எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
கடந்த சில தினங்களுக்கு முன்பு திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே பனிக்கம்பட்டி பகுதியில் மாந்திரீக சாமியாரிடம் சென்றதாகவும் அந்த சாமியார் அதற்கு பண மோசடி செய்ததாகவும் கூறி அருள்புரம் பகுதியைச் சேர்ந்த சத்யா என்ற பெண் புகார் தெரிவித்த நிலையில் அது பொய் புகார் என்று போலீசாருக்கு விசாரணையில் தெரிய வந்த நிலையில் தற்போது அப்பெண் தன் மீது அவதூறு பரப்பும் நோக்கில் பணம் பறிக்கும் நோக்கில் பொய் புகார் கொடுத்து விட்டதாகவும் அதற்கு தான் மசியவில்லை என்றும் இதனால் தன் மீது பொய்யான புகார் தெரிவித்திருப்பதாகவும் உடனடியாக தன் நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுத்திய அருள்புரத்தைச் சேர்ந்த சத்யா என்ற பெண் மீது மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் புகார் தெரிவித்த சாமியார் அர்ஜுன கிருஷ்ணா பரபரப்பு பேட்டியளித்தார்.
வணக்கம், என்னுடைய பேர் அர்ஜுன் கிருஷ்ணா. பல்லடம் பனிக்கம்பட்டியில் ஜோதிடர் நிலையம் வைத்து நாங்கள் ஜோசியம் சொல்லிட்டு வர்றோம். கடந்த வா வாரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சத்யா அப்படிங்கிற திருமதி சத்யா அப்படிங்கிறவங்க ஒரு புகார் ஒன்று கொடுத்துருந்ததாகவும், அந்த புகார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் டிவியில் பார்த்தும் பேப்பரில் பார்த்தும் அது என்ன புகார் அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த டைமில் வந்து உடல்நிலை சரியில்லாதனால என்னால் உடனடியாக வந்து அதற்கான பதில் சொல்ல முடியலை.
ஹலோ, நைட்டு உங்களுக்கு ஃபோன் பண்ணேன், ஃபோன் ரீச் ஆகலை. மணிகண்டன்னு ஒரு பையனும் எனக்கு வேணும். இனியாவது வாழ்க்கையில் கரெக்டாக நான் அவருக்கு ஒழுங்காக இருக்கேன். ஃபஸ்ட்டு நான் என் வீட்டுக்காரர் சந்தேகப்பட்டனால அங்கங்கே தப்பு பண்ணேன், இல்லைன்னு சொல்ல. இப்போ நினச்சா அருவருப்பாக இருக்குது. இனி நான் இருக்கிற வரைக்கும் கரெக்டாக ஒருத்தருக்கு உண்மையாக இருக்கேன். என் முடிவில் தெளிவாகவும் கரெக்டாகவும் இருக்கேன். எந்த முடிவும் மாற்றிக்க மாட்டேன், எதுவும் பண்ண மாட்டேன். எனக்கு இது மட்டும் பார்த்து ரெடி பண்ணி கொடுங்க. மணிகண்டன் வந்து ஏற்கனவே கல்யாணத்துக்கு முன்னாடி ஏழு வருஷமாக யார் கூடயோ பழகிட்டு இருந்தாப்புல. அது வந்து பழகிட்டு இருந்தாப்புல என்கிட்ட சொன்னது அக்கான்னு தான் சொன்னாப்புல. அவருக்கும் ஒரு சில பழக்க வழக்கங்கள் வேலை வெளியில் ஊரில் இருக்குது. அதெல்லாம் என்கிட்ட வந்து ஃப்ரெண்டாகவும் அத்தை பொண்ணாகவும் சொல்லியிருக்காப்புல. இப்போ நான் உங்களுக்கு வாய்ஸ் மெசேஜ் அனுப்பவா வேணாமா என்னன்னு தெரில. நீங்கள் ஒன்றும் சொல்லலை. அப்படி இருந்தாலும் ஏதாவது தெளிவாக பேசணும்னா சொல்லுங்கள். அவரோட ட்ரெஸ்ஸு கேட்டிங்க, கொண்டு வந்து தர்றேன். ஒரு நேரத்தில் கோவத்துலையும் ஆத்திரத்துலையும் தெரியாமல் தப்பு பண்ணேன் தான், இல்லைன்னு சொல்ல ஒத்துக்கிறேன். இப்போ தான் அது அருவருப்பாக எனக்கு தெரியுது. இனிமேல் நான் இருக்கிற வரைக்கும் அவருக்கு மட்டும் உண்மையாகவும் கரெக்டாகவும் இருக்கேன். எனக்கு ஃபஸ்ட்டு இந்த விஷயத்தை ரெடி பண்ணி கொடுங்க. அப்புறம் ஒவ்வொரு விஷயமா தங்கச்சி மற்றதெல்லாம் ரெடி பண்ணி கொடுங்க. என்னென்னு பார்த்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணுங்கள்.
அதுக்கப்புறம் நானும் போலீஸ் நிலையத்திலிருந்தோ அல்லது மற்ற மற்ற அதிகாரிகள் இருந்தோ அழைப்பு வரும், அப்போ வந்து நம்ம தன்னிலை விளக்கம் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக காத்திருந்தேன். எந்த விதமான அழைப்புகளும் என்னை தொடர்பு கொள்ளாதனால பத்திரிகையில் வந்த செய்திகளுக்கும் யூடியூப்பில் டிவியில் வந்த செய்திகளுக்கும் அதற்கு நான் தன்னிலை விளக்கம் கொடுக்கணும் அப்படின்னு இன்றைக்கி நான் வந்து கமிஷனர் ஆஃபீஸ் வந்து திருப்பூ திருப்பூருக்கு வந்து கமிஷனர் ஆஃபீஸ் எஸ்பி அவர்களை சந்திக்க வந்தோம். அங்கே வந்து என்னுடைய என் தரப்பு நியாயங்களை நான் ஒரு பெட்டிஷனாக கொடுத்துருக்குறோம். அதே அதில் என்ன அப்படின்னா அந்த அம்மா சொல்லக்கூடிய தகவல்கள் அத்தனையுமே முழுக்க முழுக்க உண்மைக்கு புறம்பானது. ஏன்னா அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு என்னுடைய தாயினுடைய வயசுக்கு மூத்தவங்க, அவங்க அப்படி ஒரு புகார் தெரிவிச்சிருக்காங்க அப்படிங்கிறத கேட்கறதுக்கு எனக்கு ஒரு மிக சங்கூசமாக இருந்தது. முதல்ல அவங்க என்ன பண்ணுவாங்க என்ன சொல்லுவாங்க அப்படிங்கிறது அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையவோ விஷயத்தை சொல்றதுக்கு இங்கே நான் ஆட்படலை. எனக்கு மேலே சொல்ல சொட்டப்பட்ட குற்றச்சாட்டுகளுக்கு விளக்கம் தெரிவிக்கிற வகையில் இந்த கருத்துக்களையும் என்னுடைய பக்கத்திற்க நியாயத்தையும் நான் சொல்லணும் அப்படின்றதுக்காக இங்கே வந்திருந்தோம். வந்து எஸ்பி சாரை சந்திச்சு நான் என்னுடைய விளக்கத்தை கொடுத்துருக்கிறேன். அவங்க சொல்லக்கூடியது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நான் சமீப காலமாக நடந்துட்டு இருக்கிறது எல்லாமே ஜோதிடத்திற்கும் இந்த ஜோதிடம் சார்ந்த விஷயங்களுக்கும் இந்துக்கள் சார்ந்த விஷயங்களுக்காக ஒரு கேள்விக்குறியாக்குறதுக்காகவே நிறைய விஷயங்கள் இங்கே நடந்துகிட்டு இருக்கிறத நம்ம எல்லாருமே பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். ஆனால் இப்படிப்பட்ட ஒரு உண்மையான கலையை ஒரு தவறான ஒரு விஷயத்தை பண்ணி இந்த மாதிரியான சொல்லிக் கொடுக்க உண்மையாக சொல்லிக் கொடுக்குறவங்கள மேலே ஒரு காழ்ப்புணர்ச்சி காரணமாக சொல்லி இந்த துறையை வெற்றி அகற்றணும் அப்படிங்கிறதும் பொய்யான ஒரு வழக்கை பதிவு பண்ணி அதன் மூலிமா பண ஆதாயம் பெறணும் அப்படின்ற அவங்களுடைய முழுமையான நோக்கம் வந்து இதில் தெள்ள தெளிவாக தெரியுது. ஏன்னா அந்த அவங்க சொல்லக்கூடிய அந்த காலகட்டங்கள்ல முதல்ல நான் அந்த இடத்துல இல்லை. அவங்க சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுகள் வந்து நிறைய குற்றச்சாட்டுகள் இருந்தாலும் அதுல வந்து ஒரு தடவை தவறு நடந்திருந்தது அப்படின்னா அப்பயே அவங்க காவல்துறையிட்ட போய் அவங்க வந்து அந்த விதமான ஒரு முயற்சிகளே செஞ்ச செஞ்சிருக்கலாம். நடக்காத ஒரு விஷயத்தை வந்து அவங்க மீண்டும் மீண்டும் வந்து நடந்ததாக சொன்னதை நினைச்சு நான் ரொம்ப வருத்தப்படுறேன். இந்த பேட்டியை வந்து முழுக்க முழுக்க எதுக்கு அப்படின்னா என்ன என்னை சார்ந்த நபர்களும் எங்க கோயிலை சார்ந்திருக்கக்கூடிய பக்த கோடிகளுக்கும் மனசுல புண்படுத்தக்கூடாது. ஏன்னா அவங்க ஒரு குற்றச்சாட்டு சொல்லிட்டு போனா அதற்கான விளக்கத்தை நம்ம கொடுக்காம இருந்தா நம்ம இருக்கக்கூடிய துறைகளுக்கும் நாம செய்யக்கூடிய வேலைகளுக்கும் அது நல்லா இருக்காதுன்றதுக்காகத்தான் இந்த தன்னிலை விளக்கத்தை நான் கொடுக்குறேன். அவங்க சொன்ன எந்த விஷயமும் உண்மைக்கு போ புறமான ஒரு விஷயம். நீதிமன்றத்தையோ அல்லது காவல்துறை அதிகாரிகளோ அவங்க நாடி அவங்களுக்கான விளக்கத்தையும் அதற்கான சாட்சிகளையும் அதற்கான ஆதாரங்களையும் அவங்களுக்கு கொடுத்தா சட்டப்படி அதற்கு கட்டுப்படுற நான் கடமைப்பட்டிருக்கிறேன்.